Mercury channel நேர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் சண்மதி இளங்கோவன். இன்னைக்கு நம்ம எங்க வந்திருக்கோம், யாரை பார்க்க வந்திருக்கோம்னு பாத்தீங்கன்னா, சமீபத்துல நம்ம neeya naanaல +2 படிச்ச மாணவர்களுக்காக ஒரு நிகழ்ச்சி போச்சு, ஒரு தலைப்பு. அந்த தலைப்புல பார்த்தா அதிக மதிப்பெண் எடுத்த மாணவர்கள் ஒரு சைடு, இன்னொரு சைடு பேரண்ட்ஸும் பேசிட்டு இருந்த போது ஒரே ஒரு பொண்ணுக்கு மட்டும் அக்கா வந்து பேசியிருந்தாங்க. எங்கேன்னு கேட்டா அம்மா அன்னைக்கு வேலை செஞ்சுட்டு இருக்கிறதா சொன்னாங்க. அவங்க அம்மா வந்துட்டு நேர்ல ஷோக்கு வர முடியலனாலும் அவங்க பேரு பாத்தீங்கன்னா உலகத்துல இருக்க எல்லார் மனசுலயும் பதியிற அளவுக்கு ஒரு பெரிய விஷயத்த அவங்க பண்ணிட்டு இருக்காங்க.
அம்மா அந்த ஆஸ்பத்திரியை மட்டும் சுத்தமாக வச்சில்ல, மனசையும் சுத்தமாக வச்சிருக்காங்க.
ரொம்ப
இன்னைக்கும் அவங்க இங்கே உட்காந்து நீங்கள் பேசிக்கிட்டு இருக்கீங்க, வேலை பார்த்துக்கிட்டு தான் இருக்காங்க.
வேலை பார்த்துட்டு இருக்காங்க.
அம்மா பேர் என்ன?
aarumugathaai.
aarumugathaai. தாய் தான்.
aarumugathaai அவங்களோட பொண்ணையும் தான் இன்னைக்கு நம்ம பார்க்க வந்திருக்கோம். வாங்க பார்க்கலாம். வணக்கம் அம்மா, எப்படி இருக்கீங்க?
வணக்கம். வணக்கம்.
neeya naana போயிட்டு வந்ததுக்கு அப்புறம் எல்லாரும் என்ன சொன்னாங்க உங்களுக்கு?
உன் பிள்ளைகளை நல்லா வளர்த்துருக்க, நிறைய டாக்டர்ஸ்லாம் என்னை கூப்பிட்டு ரொம்ப யூஸ் பண்ணாங்க. நல்ல பிள்ளைகள வளர்த்துருக்குங்கம்மா, இனியும் படிக்க வைங்க, எதுனா எங்கிட்ட பேசுங்க அப்படின்னு சொன்னாங்க. நான் ரொம்ப பெருமைப்பட்டேன். சரி, நம்ம பிள்ளைகள் இதுவும்லாம் நல்லா படிச்சிச்சுன்னா, ஃபஸ்ட்லேயே நம்ம இங்கிலீஷ் மீடியம் அந்த மாதிரி பிள்ளைகள்லாம் நல்லா படிக்கிறதுன்னு சொல்லலாம். நம்ம பிள்ளைகள ஃபஸ்ட்லேருந்தே தமிழ் மீடியம் தான், ஒரு டியூஷன் கூட கிடையாது. அப்படிங்கிற நம்ம பிள்ளை நல்லா படிச்சிருக்கணுன்னா எனக்கு ஒரு சந்தோஷம்.
அங்க வரைக்கும், அதாவது அங்க பேசுற வரைக்கும் எல்லார்ட்டையும் பேரெல்லாம் கேட்கும் போது கூட எல்லாரும் சொல்லிட்டு இருந்தாங்க. ஆனா நீங்க ஒருத்தங்க தான் பேர் கேட்டோன்னா அப்படியே உடஞ்சு அழுக ஆரம்பிச்சிட்டீங்க. எதனால அப்படி?
எனக்கு முன்னாடி பேசின ஒருத்தங்க அம்மாவும் இறந்துட்டாங்க, அப்பா இறந்துட்டாங்கன்னு சொல்லும் போதே எனக்கு கொஞ்சம் எமோஷ்னல் ஆகிட்டு, சரி அழாமல் பேசணும்னு நினச்சேன். ஆனால் அவங்க அப்பான்னு ஸ்டார்ட் பண்ணும் பொழுதே அழுக வந்துருச்சு. என்னால் கண்ட்ரோல் பண்ண முடியல அந்த இடத்துல.
நீங்க எந்த வயசு இருக்கும்போது கடைசி அப்பா பாத்தீங்க?
4.5 5 வயசு அப்படிதான் இருக்கும். இப்போ ஒரு இடத்துல நம் ஏதாவது தப்பு பண்ணுறோம் அப்படின்னா கண்டிக்கணும். அம்மானா அப்படி பண்ணாத அப்படின்னு சொல்லிட்டு அமைதியாக வருவாங்க. அப்பானா கண்டிப்பாங்க, செவுட்டில் சப்பு நிறைஞ்சு இதெல்லாம் பண்ணாத, அடிக்கிறதுக்கு ஆள் இல்லையே அப்படின்னு தோணுச்சு. ஃபஸ்ட்டு ஸ்டார்டிங்கே அடிக்க ஆள் இல்லையே அப்படின்னு தோணுச்சு. சுற்றி எல்லாரும் இருந்தாலும் அவர் இல்லையேன்னு கொஞ்சம் ரொம்ப கஷ்டமாக இருக்குது. ஆனால் இந்த ஃபோட்டோ இருக்க போய் தான் உண்மையிலேயே நான் அப்பா ஃபேஸு ஞாபகத்தில் இருக்குது. அவங்க வாய்ஸு, அவங்க பேசுகிறது எப்படி பேசுவாங்க அது கூட எனக்கு ஞாபகத்தில் இல்லை.
அப்பா இறக்கையில் இங்கே இல்லை, இறக்கையில் தான் ஒரு 10-15 நாளைக்கு முன்னாடி வந்தாங்க. வெளிநாட்டில் இருக்கு.
ஃபாரின் போயிருந்தீங்க.
ஃபாரினில் ஒர்க் பண்ணிட்டு இருந்தாங்க. அப்போ தான் இந்த வீட்டை கட்ட
உடம்பு சரியில்லை. அப்புறம் அங்கேருந்து வந்து ஒரு 10-15 நாளில் உடம்பு சரியில்லாமல் தான் ஆப்ரேஷன் பண்ணோம். உடல் ஓட்டம் அல்சர் இருந்திருக்கு அவங்களுக்கு.
முன்னாடியே இருந்திருக்கு. ஆனால் எங்கள் அப்பா பெருசாக எடுத்துக்கல. எதனால பெருசாக எடுத்துக்கலன்னு தெரியல. அதுக்கப்புறம் ரொம்ப வலி வந்ததுக்கப்புறம் தான் கூட இருக்கிறவங்களே நீ ஊருக்கு கிளம்பு அப்படின்னு சொல்லிட்டு அவங்களே வீட்டுக்கு அனுப்பிச்சி விட்டாங்க.
ஓ, அதான் அப்போ லீவுக்காக வரல அவங்க வந்துட்டு இங்க வந்தப்ப.
உடம்பு சரியில்லாமல் இருந்தோடனே தான் வர வச்சுட்டாங்க.
உடம்பு சரியில்லாமல் தான்.
என்னை உயிரே விட்டுடலாம் போல் இருந்தது. என்ன செய்கிறது, பிள்ளைகள் இருக்குது அப்படின்னு யோசிச்சு நேற்று கூட யோசிச்சு தான் இருக்கேன்.
எதனால அப்படி யோசிக்கிறீங்க? 3 பிள்ளைங்க நல்லா படிக்கிறது உங்களை பாத்துக்கிறதுக்குன்னு இருக்காங்க.
3 பொம்பளை பிள்ளைங்கெல்லாம் கஷ்டம். நான் 3 பேர்த்தையும் உன்னை கல்யாணம் பண்ணி கொடுக்க, நான் படிக்கிறது கூட பரவாயில்ல, படிக்க வச்சிடலாம். இதுக்கப்புறம் கல்யாணம் பண்ணி கொடுக்கணுன்னா ரொம்ப கஷ்டம். அதுக்கு அவங்க நின்னா தானே எனக்கு சப்போர்ட்டிங்காக இருக்கும். நான் மட்டும் என்ன பண்ண முடியும் சொல்லுங்கள்.
அவர்கிட்ட உங்களுக்கு ரொம்ப பிடிச்ச விஷயம் அது?
பிடிச்ச விஷயம் அன்பாகவே இருப்பார். சண்டை எதுவுமே போட்டதே கிடையாது. நான் தான் அவரை புரிஞ்சுக்கிடல, அவர் என்ன நல்லா புரிஞ்சுதான் வச்சு வந்து அவர் புரியல.
ஏன் புரிஞ்சுக்கல அப்படின்னு சொல்றீங்க?
அம்மா அவர் நான் புரிஞ்சிருந்தா அவர் என்கிட்ட உடம்பு சரியில்லாதெல்லாம் சொல்லியிருப்பார்ல, அவர் என்கிட்ட அதெல்லாம் சொல்லலை.
அது மேபி சொன்னா நீங்களும் வருத்தப்படுவீங்கன்னு சொல்லாம இருந்திருக்கலாம். நீங்க ஏன் அப்படி நினைக்கிறீங்க? சரியா இல்ல. அவர் இங்கதான் இருக்காரு, உங்களை சுத்தி தான் இருக்காரு. அவர்கிட்ட நீங்க ஒண்ணு சொல்லணும்னு ஆசைப்பட்டு சொல்ல விஷயம் என்னவா இருக்கும்?
பிள்ளைகளை நல்லா படிக்க வச்சுருக்கேன். அதே மாதிரி நல்ல ஒரு வேலை வாங்கி கொடுத்து நம்ம பிள்ளைகளை நல்லா பார்க்கணும்.
பாப்பா வந்து சொல்லியிருப்பாங்க, நான் அம்மா கிட்ட கொஞ்ச நாள் பேசல, அதுக்கப்புறம் மார்க் வந்த பின்ன நான் போய் பேசிட்டேன், சாரி கூட கேட்டேன். அம்மா வந்து சரி பரவாயில்ல, நீ என் பிள்ளை தானே, நான் மன்னிக்கலன்னா யாரு மன்னிப்பா அந்த மாதிரி சொன்னாங்க. கிட்டத்தட்ட எத்தனை நாள் பேசாம இருந்தாங்க?
ஒரு 6-7 மாதம்தான்
6-7 மாசமா பேசாம இருந்திருக்காங்க. நீங்க போய் பேசுனீங்களா? நீ பேசாம இருக்க பேச அப்படி சொல்லி பேசுனீங்களா?
பேசினா பாட்டி தாத்தா என் கூட, இங்கே அத்தை மாமா கொஞ்சம் பேச மாட்டாங்க. அவங்க பேசக்கூடாதுன்னு சொன்னதுனால அவள் பேசலை, இல்லைன்னா பேசியிருப்பான்.
அதனால குடும்பத்துக்குள்ள சின்ன ஒரு மனக்கசப்பு, அதனால பேசல.
ம் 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 பேசலை.
அப்போ சின்ன பிள்ளை தானே, விளாட்டுலேருந்தே இருந்துட்டேன். அப்புறம் போக போக கொஞ்சம் பாசம், ஃப்ரெண்ட்ஸு கூட இப்படி நடக்கு வீட்டில் அப்படின்னு ஒரு பாசம் இயங்கும்போது சரி நம்ம பேச முட்டை தப்பு அப்படின்னு தோணும்.
நீங்க வந்து அவங்க தனியா தாத்தா பாட்டி கிட்ட வளர்ந்தாங்களாங்கம்மா? அவங்களுக்கு ஒரு அக்காங்களா ரெண்டு அக்காவா? ரெண்டு அக்கா. அவங்க ரெண்டு பேரும் உங்ககிட்டயே வளர்ந்தாங்க. ஏன் இவங்களை மட்டும் தாத்தா பாட்டி கிட்ட கொடுத்துட்டீங்க?
அவள் சின்ன பிள்ளையில அவங்க தாத்தா பாட்டின்னு அவங்க ஆச்சி நல்லா இப்போ இருக்காங்கல்ல, இவங்க நல்லா பார்த்துக்கிட்டாங்க. அதனால் எங்கள் வீட்டுக்காரர் ஒருத்தங்கனால நான் 2 பேரை மட்டும் கூட்டிகிட்டு இவ அவங்க தாத்தா பாட்டி கூட இருந்து வளரட்டும்.
மூணு வளர்க்கணுன்னா கஷ்டப்படணும் அப்படின்னால நம்ம ஒரு பிள்ளைய வளர்த்துக்கணும். நம்ம மகனுக்குன்னு மூணும் பிறந்திருக்கு. ஆனால் நம்ம ஒன்று நம்ம கை தாங்கிக்கிறோம் அப்படின்னு நாங்கள் கொஞ்சம் கெதியாக இருந்தோம். இப்போ முடியலை, முடியாட்டிலும் இப்போ இங்கேருந்தே தான் போகிறா, காலேஜுக்கு போகிறா.
இங்கேதான் இருக்காங்க.
ம் நான் இங்கே இல்லை, எங்கள் அம்மா வீட்டில் தான் இருக்கேன்.
இப்ப நீங்க எல்லாருமே இங்க வந்துட்டீங்களா? அம்மா வீட்டுல இருக்கீங்க. சரி. உங்களுக்கு அங்கிருந்து வேலைக்கு பக்கங்களா?
இன்னும் வேலைக்கு பக்கம் அங்கே இருக்கேன்.
அதனால அங்க இருக்கீங்க. மார்க் நல்ல மார்க் வாங்கியிருந்தீங்க. அதுக்கப்புறம் தான் அம்மாட்ட பேசினதா சொன்னீங்க. அவ்வளோ மார்க் வாங்கினதுக்கு அப்புறம் ஃபர்ஸ்ட் அம்மாட்ட தான் பேசணும்னு எப்படி தோணுச்சு அப்படின்னு?
சரி இதை சாக்கா வச்சு சொல்லிடுவோம் அப்படின்னு.
இது ஒரு மாஸ்டர் பிளானா இருக்கு. ஏதாவது சாக்கா வச்சு ஃபோன் பண்ணி அம்மாட்ட பேசிட்டீங்க. கல்யாணம் ஆகி எத்தனை வயசுல வந்து அப்பா தவறினாங்க? அதாவது உங்களுக்கு ஒரு குறிப்பிட்ட ஏஜ் இருக்கும், 27 வயசு.
27 வயசு.
நீங்க நினைச்சிருந்தா நீங்க இன்னொரு மேரேஜ் கூட பண்ணி இருந்திருக்கலாம். ஏன்னா 27 வயசுல மறுமணம்ங்கிறது பண்ண முடியும். ஆனா நீங்க அதெல்லாம் எதுவுமே யோசிக்கலையா?
இல்லை, பிள்ளைகள் 3 பொம்பளை
ஏமா?
3 பொண்ணுங்க இருந்தனால அதெல்லாம் எதுவுமே யோசிக்கல. கல்யாணம் ஆனது பின்ன இருந்தும் அங்கதான் இருக்கீங்களாமா?
இல்லை இல்லை, இங்கே தான் இருந்தேன், இங்கே தான் இருந்தேன்.
இங்கதான் இருந்தீங்க.
அவர் இறந்ததுக்கப்புறம் தான் ஒரு வருஷம் கழிச்சு அங்கிட்டு. சரி, அப்போ நம்ம கிடச்ச வேலைக்கு போவோம் அப்படிங்கிறனால அப்புறம் ஒரு பேப்பரில் பார்த்தேன், இப்படி வேலைக்கு ஆள் எடுக்கிறாங்க ஜிஹெச்சில் அப்படின்னு சொன்னோடனே நீங்கள் அங்கே போய் என்ன வேலைனாலும் செய்யும், நம்ம பிள்ளைகளுக்காண்டி என்ன வேலைனாலும் பார்ப்போம். ஏன்னா காசு அதில் கொஞ்சம் கூட கிடைக்கி வருமானம், எங்கேயா ஹைகிரவுண்டில் காசு கிடைக்கி நம்மளுக்கு, மாத வருமானம் மாதிரி நம்மளுக்கு கிடைக்கி. மற்ற இடத்துல வேலைக்கு போனால் 150 ரூபா கிடைக்கும், அது அன்னன்னைக்கு செலவாயிரும். இதுனா ஒரு மாதமாக நம்மளுக்கு நிற்கும், நம்ம பிள்ளைகளையும் படிக்க வச்சுக்கலாம் அப்படின்ட்டு.
இப்போ உங்களுக்கு அது தெரியும், இது இப்படிதான் இருக்குங்கிறது உங்களுக்கு பழகி இருக்கும். ஆனா ஸ்டார்டிங் ஸ்டேஜ்ல எந்த அளவுக்கு அது ரணமா இருந்தது?
ரொம்ப கஷ்டப்பட்டேன். எனக்கு பாத்ரூம் கழுவுனாலே ரொம்ப கஷ்டமாக தோணுச்சு. நம்ம பிள்ளைகள் வேறு இடத்துக்கு வேலைக்கு போனாலும் நம்மளுக்கு கையில் காசு இருக்காது. அவளை படிக்க வைக்கணும், அவளை இவளுக்கு காசு கொடுக்கணும், பஸ்ஸுக்கு காசு 3 பேர்த்துக்கு கொடுக்கணும் அப்படிங்கிறதுக்காண்டி ரொம்ப கஷ்டப்பட்டு தான் முதல்லலாம் ஏன்டா நிற்கும் இந்த வேலையில், நம்ம ஒரு நாள் இந்த வேலையை பார்த்ததே கிடையாதுன்னு ரொம்ப ரொம்ப கஷ்டப்பட்டு அழுது தான் ஒரு வாரம்லாம் வேலை பார்த்தேன். அதுக்கப்புறம் போக போக பழகிட்டேன். சரி, எல்லாம் வேலை பார்த்தாலும் நம்ம பிள்ளைகளை கஷ்டப்பட்டு படிக்க வைக்கணும், நம்ம ஒரு நிலைக்கு இருக்கணும், நம்ம பிள்ளைகளை நம்பி, என்னை நம்பி தான் பிள்ளைகள் இருக்குது அப்படிங்கிற ஒரு சூழ்நிலை.
உனக்கு என்னைக்குடா தோணி இருக்கு, நான் கண்டிப்பா கஷ்டப்பட்டு எப்படியாவது படிச்சு நம்ம அம்மா இதுக்கு மேல இங்க செய்யக்கூடாது இந்த வேலைய அப்படின்னு?
அதுக்கு அந்த ஜிஹெச் அங்கே வேலை பார்க்குறது தான் மெயினே.
ம்
பாத்ரூம் எல்லாமே நம்ம வேலைக்கு போயிட்டோம்னா அம்மா பாத்ரூம் கழுவுற அவசியமே இல்லை, நம்மளே பார்த்துக்கலாம், அம்மாவை உட்கார வச்சு பார்த்துக்கலாம் அப்படிங்கிறதுக்காண்டி தான் ஆசை வந்துச்சு.
ம் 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 11 வருஷம் இந்த வேலையை நீங்க செஞ்சுட்டு இருக்கீங்க. எந்த ஒரு வைராக்கியம் வந்து உங்களை இது வரைக்கும் கொண்டு வந்து இங்க நிறுத்தி இருக்கு?
பிள்ளைகளை வந்து நல்லா படிக்க வச்சு நம்ம இங்கே வந்து ஒரு இதனால நம்ம யாரையும் மதிக்கிறது கிடையாது. அதனால் நம்ம பிள்ளைகளை படிக்க வச்சு நல்லா முறையாக நம்ம வேலையை பார்த்து கொடுத்துட்டோன்னா நம்மளை எல்லோரும் மதிப்பாங்க.
உங்களுக்கு படிக்கணும்னு ஆசை இருந்திருக்கா சின்ன பிள்ளையா இருக்கும் போது?
நிறைய படிக்கணும்னு ஆசை இருந்தது.
என்ன படிக்கணும்னு ஆசை இருந்தது?
எனக்கு நர்சிங் படிக்கணும்னு ஆசை.
நர்சிங் படிக்கணும்னு ஆசை.
அவங்க வேலை பார்க்குறது, அந்த ட்ரெஸ்ஸு போட்டிருக்கிறது, அதை பார்த்தாலாம் எனக்கு ரொம்ப பிடிக்கும். அதெல்லாம் அவங்க செய்கிறது, கேர் பண்ணுறது நல்லா, ஒரு சில ஹாஸ்பிட்டல் நல்லா கேர் பண்ணி பார்ப்பாங்க. அந்த மாதிரி பார்க்கணும், பேஷண்ட்லாம் பார்க்கணும், வைக்கணும்னு ஒரு ஆசை. நான் டென்த்தில் பாதி, நம்ம நைன்த்துலாம் பாஸ் தான், டென்த்தில் பாதி. அதனால் அப்பா அந்த நேரம் இறந்தனால அக்கா பசங்க எல்லாம் இருந்தாங்க, பார்க்கறதுக்கு முடியலை. அதனால் அப்படியே நிப்பாட்டிட்டேன்.
உங்களால அதை படிக்க முடியலன்னா பிள்ளைங்களை படிக்க வச்சிருக்கீங்களா?
அதனால தான் என் பெரியவளை படிக்க வச்சேன்.
ம்.
நித்யஸ்ரீன்னு பெரிய பொண்ணு டிப்ளமோ நர்சிங் தான் முடிச்சிருக்கா.
நர்சிங் தான் படிச்சிருக்காங்க.
சின்ன பிள்ளைகளா இருக்கும்போது கூட ஜாலியாக சொல்லி இருந்துருவோம். இப்போ வளர வளர எல்லாருமே நல்லா இருப்பாங்க, சுற்றி இருக்கிறவங்கலாம் வளர்ந்துக்கிட்டே போகிறாங்க. அப்போ ஏன் நம்ம கீழேயே இருக்கோம்? அப்போ நம்மளுக்கு படிப்பு தான், படிப்பை வச்சு நம்ம வளருவோம், நம்மளையும் நல்ல நிறைய பேர் மதிப்பாங்க, நம்மளையும் பெருமையாக பேசுவாங்க அப்படிங்கிறதுக்காண்டி தான்.
உங்களுக்கு படிச்சு என்ன ஆகணும்னு ஆசை?
ஃபஸ்ட்டு ஸ்டார்டிங்கில் டாக்டர் தான். ஏன்னா அப்பா உடம்பு சரியில்லாமல் இறந்து போனாங்க. இப்போ நம்மளை நம்பி வர பேஷண்ட்டுக்கு நம்ம கொஞ்சம் நம்மளால முடிஞ்சது பண்ணணும், நம்மளால யாரும் இறக்கக்கூடாது அப்படிங்கிற மாதிரிலாம் ஃபஸ்ட்டு டாக்டர் ஆசையாக வந்துச்சு. அதுக்கப்புறம் போக போக டிமாண்ட் ஆயிடுச்சு, டாக்டருக்கு டிமாண்ட் ஆயிடுச்சு. சரி, அதுக்கப்புறம் பார்த்தா நர்சிங் டாக்டரோட அங்கே சொன்ன மாதிரி டாக்டரோட நர்சிங் தான் ரொம்ப கேரிங்காக இருப்பாங்க. பேஷண்ட் கூட ஃபுல்லாக இருக்கிறது அவங்க தான். ஆனால் எனக்கு தெரியாது உண்மையிலேயே அம்மாவுக்கு நர்சிங் தான் ஆசைன்னு எனக்கு தெரியாது.
எப்ப தெரியும்
ஆனால் இப்போ ரீசெண்டாக அக்கா டிவி சொல்ல சொல்லும் போது எனக்கே தெரியும் அம்மாவுக்கு நர்சிங் ஆசையும் அப்படின்னு. அதுக்கப்புறம் தான் எனக்கே தெரியும்.
அப்படின்னு? ஆனா நீங்க ஆசைப்பட்டு தான் நர்சிங் போனீங்க, அம்மா சொல்லல நர்சிங் போகணும்னு.
நானும் ஆசைப்பட்டேன், அம்மா சொல்லலை.
என்னைக்கு ரொம்ப உடைஞ்சு எனக்கு எங்க அம்மாட்ட போகணும், இல்ல எங்க அம்மானாதான் இவ்வளவு பிடிக்கும் அப்படின்னு உட்கார்ந்து அழுதுருக்கீங்க?
ஆனால் சொன்னால் பாட்டி தாத்தா அப்படி இருக்க வைக்கலை, தேட வைக்கலை என்னைய. எது கேட்டாலும் மேக்ஸிமம் ரொம்ப கேட்க மாட்டேன், எது கேட்டாலும் வாங்கி கொடுத்துருவாங்க. என்னைய ரொம்ப தேட வைக்கலை, உண்மை அதுதான்.
பாட்டி தாத்தானா எவ்வளவு ஸ்பெஷல்?
ரொம்ப சொன்னால் அம்மாவோட பாட்டி தாத்தா தான் முதல்.
அம்மா இல்லாம நீங்க ஒரு வாரம் இருந்துருவீங்கன்னு வைங்க, பாட்டி தாத்தா கூட. பாட்டி தாத்தா இல்லாம இருப்பீங்களா?
கஷ்டம் கஷ்டம். ஓடி வந்துடுவேன் சில டைம்லாம். பாட்டிக்கு உடம்பு சரியில்லை அப்படின்னா ஆனால் ஒரு நாள் போயிடுவேன், அடுத்த நாள் திருப்பி ஓடி வந்துடுவேன், இருக்க மாட்டாங்க. இப்போ அம்மா கிட்ட போனாலுமே திருப்பி வந்துடுவேன், இருக்க மாட்டேன் நான். பாட்டி நான் போகிறேன் அப்படின்ட்டு வந்துடுவேன் நான்.
பாட்டிக்கிட்டே போறேன் அப்படின்னு சொல்லிட்டு வந்துடுவீங்க.
அவங்க நினச்சா அவங்க வேஷத்தை பார்த்துட்டு அவங்களே பார்த்துட்டு போயிட்டே இருக்கலாம். அவங்க சம்பாதிக்கிறத அவங்களே வச்சுட்டு இருக்கலாம். ஆனால் ஏன் நான் இவ்வளோ வளர்க்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த இடத்துல சப்போர்ட் பண்ணதே பெரிய விஷயம் தான். எங்கள் 3 பேர்த்துல என்ன வளர்த்தது ரொம்ப பெரிய விஷயம்தான்.
3 பிள்ளைங்கள யாரு வந்து அப்பா மாதிரி பாக்கறதுக்கு அப்பா மாதிரி இருக்காங்க, குணத்துல அப்பா மாதிரி இருக்கிறது?
கடைக்குட்டி.
பாக்கறதுக்கு குணத்துல ரெண்டுலயும் இவங்க வந்து அப்பா மாதிரி தான் இருக்காங்க. என்னென்ன விஷயம் வந்து உங்களுக்கு ரொம்ப ஞாபகப்படுத்தும்? அவங்க பண்ற எந்த விஷயம் அவங்க அப்பாவை வந்து ரொம்ப ஞாபகப்படுத்தும் உங்களுக்கு?
அவன் இவன் நடந்து வர்றதை பார்த்தாலே தெரியும்.
பேசுறது, நடந்துறது.
ஆமாம், கை வீசுறதை அப்பா கை வீசி நடந்து வருவாங்க.
பாட்டி சொல்லுவாங்க, பேசுறது கலகலப்பாக பேசுறது, எதுக்கெடுத்தாலும் அப்பா ரொம்பயும் யார்ட்டையுமே எல்லா யார்கிட்ட பார்த்தாலுமே சிரிச்சு தான் பேசுவாங்களாம். இப்போ புதுசாக ஒரு ஆளை பார்த்தாலுமே சிரிக்க தான் செய்வாங்களே தவிர்த்து இது யார் அப்படிங்கிற மாதிரிக்குள்ள ஒரு மூஞ்சே சுளிக்க மாட்டாங்களாம். சிரிச்சிட்டே தான் எனி டைம் இருப்பாங்கன்னு சொல்லுவாங்க. அது உன்கிட்ட இருக்கு அப்படின்னு பாட்டி சொல்லியிருக்காங்க.
அதெல்லாம் கேட்கும்போது சந்தோஷமா இருக்குமா? நான் தான் 3 பேர் இருந்தாலும் நான் தான் எங்க அப்பா மாதிரி இருக்கேன் அப்படிங்கிற ஒரு குஷி. ஓகே,
அவங்ககிட்டே சொல்லுவேன், தங்க பிள்ளை, என் குட்டி பிள்ளை, செல்ல பிள்ளை, எனக்கு தீபா தான் அப்படின்னு. அதான் அவளுக்கு சொல்லுவாளுங்க, நான் கூட இருந்தாலுமே உன் பிள்ளைய தான் நினைக்கேன் அப்படின்னு சொல்லுவாள்.
இத்தனைக்கும் அவங்க 2 பேருமே உங்க கூட இருக்காங்க. இந்த பிள்ளை தான் தூரமா இருக்கு. இருந்தாலும் ஏன் இந்த பிள்ளை மேல ஒரு தனி பாசம்? பாக்குறதுக்கு அப்பா மாதிரியே இருக்கனாலயா இல்ல வேற ஏதாவது காரணமா?
அப்படிதான்.
அந்த பாசம் வந்து உங்களுக்கு இங்கேயும் அப்படியே அட்டாச் ஆயிடுச்சு.
இப்ப அம்மா வந்து உங்களை நினைச்சும் அக்காவை நினைச்சும் ரொம்ப பெருமையா பேசுறாங்க. நீங்க அம்மாவை நினைச்சு பெருமைப்பட்ட நாளெல்லாம் எது?
அம்மா நினச்சா எங்களை விட்டுட்டு போயிருக்கலாம், பார்க்க முடியாது, நம்ம எப்படி 3 பேர்த்த பார்க்க ரொம்ப கஷ்டப்படலாமே, ரொம்ப கஷ்டப்படுவோமே அப்படின்னு சொல்லிட்டு விட்டுட்டு போயிருக்கலாம். ஆனால் விட்டுட்டு போகாமல் வளர்க்கணும், நல்ல நிலைமைக்கு போகணும் அப்படின்னு நினைக்காங்கல்ல, அது நல்லா இருக்கு, பெருமையாக இருக்குது. சிங்கிள் பேரண்டாக இருந்து வளர்க்கணும் அப்படின்னு நினைக்காங்கல்ல, அது ரொம்ப.
3 பிள்ளைங்களும் நல்ல நிலைமைக்கு வந்துருச்சுன்னா எந்த அளவுக்கு நிம்மதியா இருக்கும் உங்களுக்கு?
ரொம்ப நிம்மதி. அப்போ தான்
இப்ப சொல்லும் போது பெருமூச்சு விட்டு சொல்றீங்க. அந்த அளவுக்கு உங்களுக்கு அந்த ஒரு விஷயம் வந்து மனசுல இருந்துட்டே இருக்கு, பிள்ளைங்களை எப்படியாவது கரை சேர்த்திடணும்,
கரை சேர்க்கணும், 3 பேர்த்தையும் கரை சேர்க்கணும், நல்லா படிக்க வச்சு நல்ல விதமாக நல்ல இடம் பார்த்து கட்டி கொடுத்து நல்லா இருக்கணும் அப்படின்னு. அதுதான் எனக்கு வாழ்க்கையே, அதுதான்.